அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்கள் திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், கடனுக்கு மேல் கடன் இருக்கின்றதா? தாங்க முடியாத பிரச்சினைகள் வாழ்க்கையில் இருக்கின்றதா? அதிகமான சோதனைகள் வாழ்க்கையில் இருக்கின்றதா? அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வாருங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கடனை நீக்குவான். சோதனைகளிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த சோதனைகளுக்கும் அதே போன்று கஷ்டங்களுக்கும் பிரச்சினைகளுக்கும் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அதற்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். சோதனைகளின் பொழுது நாம் எவ்வாறு அதனை கையாள்கின்றோம், நாம் எவ்வாறு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றோம் என்பதை பார்ப்பதற்காகவே அல்லாஹ் இந்த சோதனைகளையும் பிரச்சினைகளையும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் தருகின்றான். அதன் போது நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் இந்த கடனுடைய பிரச்சனைகளில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது தங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரணத்திற்காக கடனை எடுத்திருப்பார்கள். அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு வழியில்லாமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் யக்கீனோடு ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த கடனை அல்லாஹ் தீர்த்து வைப்பான். அதற்குரிய ஒரு வழிமுறையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் ஓதி வருவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடனிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டம் கவலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்.